சரி, கட்டாயம் சொல்லுங்க. வருமானம் வந்து காணும்.
நீங்க இது போன முறை இது எடுத்தது.
இருக்குது.
அந்த சின்ன பிள்ளைகள் வந்து வெளியில ஓடி வர அதெல்லாம் எல்லாம் படுத்தி போட்டு இங்க போடணும்.
அதுதான் என்ன படுத்தி அதுதான்
போட்டுருக்காங்க எல்லா பத்தியும்.
இல்ல, மற்றது வந்து நீங்க எல்லாம் படுத்தின பிறகு நீங்க ஆட்ட காசு வேண்ட முடியும். இப்ப அதுல நீங்க மகிழ்வாத பாவிக்கிற சின்ன பிள்ளைகள், மற்றது பீச்சில வந்து பெரிய பெரியாக சும்மா இருக்கணும். இருக்கிறாங்களுக்கு காசு வேண்ட முடியும். இல்லாட்டி இப்ப அந்த பார்க்க பயன்படுத்த
ஒரு ஆளுக்கு டிக்கெட் அவ்வளவுதான்.
அப்படியா?
ரெண்டு பிள்ளை கூட்டினா உனக்கு மூணு பேருக்கு எடுக்கவே ரெண்டு பேருக்கு.
எல்லைக்குள்ள போனா தானே பிரச்சனை. சரியப்பா, இதுல என்ன இவ்வளவு கிளியரா சொல்லி எல்லாம் படுத்தி எல்லைக்குள்ள போனா தானே காசு. அதுக்கு ஒரு ஆளா நீங்க மிச்சம் அதுக்கு அஞ்சு மாதிரி
இல்ல இல்ல, எல்லைக்குள்ள போறாங்களுக்காக முந்தி அந்த நீங்க மூட்டத்துல எப்படி இருந்தேன்டா, அந்த சின்ன ஆட்களுக்கு மட்டும்தான் காசு
அது வந்து அப்படின்னா நீங்க பார்க்க புதுசா போட்டுட்டு திரும்ப விடுவோம்.
இருந்தது பாக்க. அதுதான்.
இல்ல இல்ல இல்ல, 20 ரூபாய் கூடி போச்சு, 50 ரூபா. இல்ல இல்ல, 20 ரூபா, 50 ரூபா
தீர்மானத்துல வடிவாளர்
என்ன பிரச்சனை? 20 ரூபா பண்றீங்களா? ஒரு நிக்கிறவனுக்கு பரவாயில்லை. நிக்கிறான், சம்பளத்தை நிக்கிறான்.
அதுக்கு 50 ரூபா ஒரு ஆளுக்கு கொடுக்கணும். ஒரு பிள்ளை நாலு பிள்ளை வரை 200 ரூபா வந்து வர்ற பிள்ளைகள் வர அவன் செய்யும். சபையிலேயே முடிவெடுக்கும்.
நீங்க சம்பளத்தை கொடுத்து மெயின்டைன் பண்ற ஒரு ஆள் காசு கொடுத்து
உதாரணமா சிம்பிளா விஷயம் நாங்கள் முன்மாதிரியா செய்கிறோம்டா, எல்லாத்துக்கும் முன்மாதிரியா இருக்கணும்.
என்னடா
நீங்க கூட செய்யணும், செய்து கொடுத்தா செய்யாம.
செய்யாம கொடுக்காத, செஞ்சு போட்டு நம்ம ஒரு ஆள் எடுக்கிறோம். இல்ல, மரியாதை
எத்தனை வயது, எத்தனை வயது?
இதுல யாருக்கு டிக்கெட் உங்களோட மகிழ்வாரத்துல இருக்கிற விளையாட்டு உபகரணத்தை பாவிக்கிற வயதில் உட்பட்டாட்டு தான் நீங்க டிக்கெட் எடுக்க முடியும்.
அப்படிதான் வயசு போடாமல்
இல்ல, அதாவது உங்களோட மகிழ்வாரத்துல இருக்கிற விளையாட்டு உபகரணத்தை நீங்கள் யாரை பாவிக்கிற அதுக்கு தான் டிக்கெட் எடுக்கலாம். நான் கேட்கறேன், தெரியா? நான் கேட்கறது என்ன?
நாங்க சொல்றோம், அப்படியே இந்த பெரிய பூங்கா போறாங்க. உங்களுக்கு விளையாடுறாங்க மட்டும் இது எடுக்கிறாங்க இல்ல சார், எல்லாருமே டிக்கெட் எடுக்கிறாங்க.
இல்ல இல்ல, ஒரு கடை நீங்க இந்த எல்லா பத்தியும் சொன்னீங்களோ, எல்லைக்குள்ள இவன் கேட்டு இருக்கின்றாங்க, எல்லைக்குள்ள கிடக்கிறாங்க காசு போதும்.
அது பூங்கா இது பார்க்க தான் நாங்களும் வந்து அறிவோம். எல்லாரும் போவாங்க. அப்படி செய்யுங்க.
சரி,
அப்ப 20 ரூபா படி போடுங்க.
அதான் நீங்க ஆர் ஆர் யார்
அப்படி எடுத்தா 20 ரூபா போடுங்க. அப்படி இல்லைன்னா 20 ரூபா போடுங்க.
இல்ல இல்ல
அப்படி எடுத்தா 20 ரூபா போடுங்க. 5000 எடுக்கலாம்.
இல்ல, என்னடா 20 ரூபான்ற ஒரு விஷயத்தை சொல்றேன்.
அதான் நான் சொன்னேன், எல்லாருக்கும் போட்டுட்டு வராங்க.
எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் திறக்க போறீங்க?
மற்றது இதுக்கு ஒரு ஆளை நியமிச்சால் பழைய
ஒரு ஆளுக்கு சம்பளம் கொடுக்கத்தானே, ஆளு சம்பளம் கொடுக்கத்தானே.
டைம் நிக்கணும். விடியன்னு சொன்னா டைம்
ஒரு டைம் இதுதான் நான் விஷயம் சொல்றேன். டைம் எல்லாம்
தீர்மானத்துல என்ன இருக்கும்?
விளக்கம் மட்டும்
இல்ல, ஒரு நிமிஷம், நான் காஜாபுராதீங்க, நான் காஜாபுராதீங்க. இது கௌரவ உறுப்பினர் என்ன சொல்றேன்டா, பிஹெச்ஏ நுழம்பு பிடிக்க போயிருக்கல. கௌரவ உறுப்பினர் எந்த வீட்டுக்கு நுழம்பு பிடிச்சாலும் எனக்கு சட்டம் நடவடிக்கை பாருங்க தானே.
இப்ப நான் பிஎன் கதை கேட்க இல்லை, நான் பிஎன் கதை கேட்க இல்லையா?
அதோட கவிசாளர் ஐயா, அதோட கவிசாளர் போற
இப்ப தவிசால நான் தவிசால செய்ததான் கேட்கிறேன் நான் பிஎன் செய்ததை நான் கேட்க இல்லை.
இல்ல இல்ல, கவிசாளர் அந்த நேரத்துல அதாவது கவிசாளர் அந்த நேரத்துல போவ அவர் வந்து இந்த முழு நேரம் உத்தியோகத்தர் இருப்பா. கவிசாளர்
அப்ப நான் மீடியா பார்த்தா அறிய முடியாது இந்த விஷயங்கள் எல்லாம்.
கவிசாளர் முழு நேரம் உத்தியோகத்தர் அங்க இருக்கிறார். அவர் பிஹெச்டியோட போனதுல என்ன தவறு இருக்கு?
யார் அதை சொல்லி
நாங்களும் தவறு யாரும் சொல்லி
தவிசாளர் தான் போக வேணும். தவிசாளர் தான் போக வேணும் பிஹெச்ஓட. அதுக்காண்டி எல்லா மெம்பரும் போறல. ஆனா என்ன பிரச்சனைனா, ஒரு பத்தாயிரத்துக்கு போயிருக்கிற ஜூசியில இவ்வாறான நடவடிக்கை மேற்கொள்வதுன்னு சொன்னீங்கன்னா அந்த குறைபாடு என்ன சொன்ன விஷயம், ஊடகம் மூலத்தான் நாங்கள் அறியக்கூடியதா இருக்கு. எங்களுக்கு ஜூசியில என்ன நடக்கிறது தெரியாது. ஆகையால அந்த குரூப்ல உருவாக்கப்பட்ட இந்த நோக்கம் இந்த ஜூசியில நடவடிக்கை எங்களுக்கு தெரியப்படுறது. இதுக்கு அறிவர் அவ்வளோ பண்ணி சொல்லி குரூப்ல போட்டுட்டு போக முடிஞ்சு
இல்ல, அவர் வந்து உதாரணமா ஒரு ஆக்கபூர்வமான ஒரு விஷயம் இருக்கிறதா, உண்மைக்குமே வேற கட்சிக்காரர ஒதுக்கப்பட்டு இந்த நடவடிக்கை செய்யறீங்க இல்லைன்னு சொல்லி ஒரு
இதே மாதிரி இதான் விளக்கம்.
எங்களுக்கு தெரியாது.
நான் சொல்ல வாரது
ஒரு ஒரு விடயங்களும் அப்படித்தான் நடக்குது. எங்களுக்கு தெரியும். உண்மையா ஒரு மீடியாவும் ஒரு வருடம் ஒரு கும்பல் போட்டு வைக்கிறது.
மீடியா தான் நான் பார்த்தேன்.
அது என்ன
என்னென்ன சொன்னா
எங்களுக்கு தெரியும். அது படம் அது அதை கூட நாங்க எங்களுக்கு தகவல் தெரியும். ஒரு குரூப்புக்கு தானே போட எப்படி ரெண்டு வந்து உங்களுக்கு அறிவிக்கும். மக்கள் கேட்கிறாங்க, என்ன நடக்குது உங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க அப்புறம் உறுப்பினர் இருக்கிற எந்த கதை பேசுது என்ன? அதெல்லாம் உணர்வு அந்த அன்பா கட்சி அன்பா சொல்றேன். இப்படி வந்து ஒத்து வாங்க, எல்லாம் சேர்ந்து கதை தெரியப்படுத்தணும்.
என்ன
இதுக்கு தெரியப்படுத்தணும்.
இப்ப என்னன்னா லஞ்சி டிபார்ட்மெண்ட் போக
சரி, உங்களுக்கு ஒரு நாள் ஒருத்தர் தெரியாது, ஒரு விஷயம் தெரியாது.
ஆமி கேண்டீன்ல வந்து நடத்தப்படுகிறது. எங்களை எதுவுமே இல்லை. இது 3 மாதத்துக்கு முன்ன நினைக்கிறேன், அஞ்சாவது நாலாவது
மூன்றாவது நாள் அவர்களே நாங்கள் அதை முன்மொழிஞ்சாங்க.
முதலா
இங்க சொல்லப்பட்ட சபையில சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, ராணுவம் என்ற ரீதியில அரசாங்கத்தின் இருக்கிறபடியா பதிவு மேற்கொள்ளாமல் தாங்கள் ஆராய்ந்து போட்டு நிர்வாக ரீதியாக ஆராய்ந்து போட்டு தாங்கள் அது சம்பந்தமா கதைக்கிறேன்.
இதை வந்து அதான் நாங்கள் வந்து ராணுவம் அதை செய்யலாம் இல்லைன்னு அந்த கதை நான் தான் சொன்னேன். சரி, அருமையான விஷயம்.
அதுக்கப்புறம் நீங்க ஆராய்ச்சி பிடிச்சிருக்கீங்க.
இதுல வந்து முதலாவது சபைக்கு வராத பிரச்சனை இல்லை.
உங்களை தான் நான் குழப்பப்படுத்தாங்க. ஒரு உதாரணம்
ஆல்ரெடி வந்தது, சபைக்கு வந்த நேரம் இந்த பிரச்சனை வந்தது. கோவிதான் அதை கொண்டு வருகிற அது நான் சொன்ன ஒரு ராணுவம் வந்து அப்படி ஒரு கண்டிதை நடத்துறது சபையின் அனுமதி வேணுமோ இல்லையோ எங்களுக்கு தெரியாது. அதை நாங்கள் அதை கிளியர் பண்ணி கொண்டு அந்த கண்டினியூ விஷயத்துல நாங்கள் தலைவர் தான்
தெரியாதோ அந்த விஷயத்துல நான் என்ன சொல்றேன்னா, அதுக்கு காலம் எடுத்திருக்கு. அந்த காலம் எடுத்து ஆராய்ஞ்சு அந்த சந்தர்ப்பத்தில் அவர் போயிருக்கார் தவிசாளர்.
இதுல பிறகு வந்தோம்.
இல்ல இல்ல இல்ல, போன
அங்க காலம் எடுத்து ஆராய்ச்சி தெரியாது.
என்ன விஷயம் சொன்னா, நான் வந்து லஞ்ச் டிபார்ட்மெண்ட் வந்து ஆமி கேண்டீன்ல செய்யலாம் எங்களை கட்டுப்படுத்துவீங்க. பிஹெச்ஐ கொடுத்தா போய் ஆராய்ச்சி வந்து அவங்க பார்க்கணும். லஞ்ச் அவன் இல்லை, பக்கத்து அனுமதி இருக்கா இல்லை, அனுமதி எடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்க போக மாட்டாங்க, நாங்கள் கூப்பிடுறோம். இதான் நடந்த சம்பவம்.
இதுல என்னடா, இது சிம்பிளான விஷயம். இதுல வந்து எங்கட கௌரவ உறுப்பினர் ஒரு ஆவேசமான கருத்தை பதிவு தனக்கு இது வந்து அவ்வளவு ஆவேசத்தை இது ஒரு பிரச்சனை இல்லை.
இல்ல, ஒரு விஷயம் இல்ல, நாங்க ஒரு விஷயம் தெரியாது. மீடியா பார்த்து நாங்க அறிவிக்கிறோம்.
இல்ல இல்ல என்னடா அண்ணா மன்னிக்கோணும்.
நாங்க உறுப்பினரப்பா. நாங்களும் மீடியா பார்த்து தான் அறிய முடியாத ஒரு விஷயம் இல்ல, உனக்கு இல்ல என்ன இல்ல, பிஎஸ்ஏ இல்ல, இது சிவமன் போறாரு.
இந்த பிஹெச்ஐ போராட்டம் எல்லாம் வந்து சொல்லி போட போறது இல்ல. பிஹெச்ஐ இந்த பிஹெச்ஐ நுழம்பு பிடிக்க போய் சொல்லி வரோம்.
நீதிமன்றத்துல இது ஒரு அளவு எப்பவுமே இருந்து கொண்டுதான் இருக்கும். ஏனென்றால் அது கூட சுருக்கமாக இருக்கு. அதை நான் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு இதை உங்களுக்கு ஒரு பாடம் தான் தரும். அது ஒரு விடிய விட பல்வேறு சொல்லிக்கிறேன். நான் பதிவு யூசிக்கு ஒரு ஆள் நன்கொடை கொடுத்தா அதான் சொல்றது. யூசிக்கு நன்கொடை கொடுத்தா அந்த நன்கொடை ரிஜிஸ்டர்ல வந்து அதுக்கு கணக்காக இருக்கும்.
அது
நான் நன்கொடை கொடுத்து நான் அந்த வார்த்தை தான் செய்யணும். பேசும்போது எல்லாம் கிடையாது. ஏன் நான் உணர்ந்தேன்னா, நான் சுதந்திர அமைச்சரத்தில் ஒரு நீண்ட காலம் ஊழியராக இருக்கேன். அங்க ஒரு பிரச்சனை ஓடி வந்து பெரிய பிரச்சனை பண்ண பிரின்சிபல் நன்கொடை பேசுறதை கண்டிக்கிறேன். அப்ப நன்கொடை நன்கொடை நான் சொல்லிடலாம். நன்கொடைகள் வந்து தனிப்பட்ட ரீதியிலே இல்லை. இப்ப இந்த வட்டாரத்துக்கு அந்த வட்டாரம் நகர சபை வந்து இயங்க தொடங்கிடுது. இயங்குனா ஒரு நன்கொடை கொடுத்தா அந்த நன்கொடையை நிரப்பட்டு அந்த நன்கொடையை எவ்வாறு நாங்கள் சபை தீர்மானிச்சு அதை எந்த இதுகளுக்கு செய்யலாம், நன்கொடை கொடுத்த நோக்கங்களை செய்து ஒன்று செய்யணும். அதற்காக உட்படுத்தப்பட மாட்டார்கள் என்று கேட்டுக்கொள்ளாம். இது பொழுது கூட பாடம்.
இல்ல, அது என்ன பண்ணிக்கிறது? நடைமுறையில இல்ல இல்ல, அது வந்து நன்கொடை இது வந்து இந்த பண்ணிக்கிறது.
ஆனா நம்ம சரி, என்ன பண்ணினாலும் சபைக்கு கொண்டு சபை நன்கொடை தந்தாச்சா என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
என்ன பண்ண
அது போல.
ஒரு சபை.